Subscribe to my channel.
வணக்கம், என்னோட name Malar Selvan. Aakash institute area sales ஹெட்டாக இருக்கேன். Sir Sivakumar sir, assistant director, Tirunelveli branch. இவர் Nagaraj sir, branch manager, Tirunelveli branch. இந்த ஆகாஷ் நேஷ்னல் டேலண்ட் ஹண்ட் எக்ஸாம்ன்றது எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து 15th edition எங்களோடது. கிட்டத்தட்ட 15 வருஷமாக இந்த ஆகாஷ் நேஷ்னல் டேலண்ட் ஆன்டேன்ற எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த எக்ஸாம் மூலியமாக என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்கலி கம்மியாக இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 100% ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். ஸோ இதில் மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்களுக்கு அப் டு 100% ஸ்காலர்ஷிப் இருக்குது. இதில் ஸ்கோர் பண்ணி வர்றவங்களுக்கு வந்து எங்களோட கோர்ஸில் வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ அந்த இதில் அப்ளிகபிள் ஆகும் ஃபீஸில். அது போக டாப் 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ளோரிடாவில் இருக்கிற கென்னடி ஸ்பேஸ் சென்டருக்கு ஃப்ரீயாக 5 டேஸ் ட்ரிப் கூப்பிட்டு போகிறோம். Completely paid free trip top 5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது இருக்குது. அது போக 2.5 கோடி ரூபாய்க்கு cash prizes also we are giving. இந்த எக்ஸாம் யார் எழுதலான்னு பார்த்தீங்கன்னா, 7த்லேருந்து 12th படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த எக்ஸாம் எழுதலாம். இது ஆன்லைன்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 19த்லேருந்து அக்டோபர் 27 வரைக்கும் இந்த எக்ஸாம்ஸ் நடக்குது ஆன்லைனில். காலையில் 10 மணிலேருந்து 9 மணி வரைக்கும், இரவு 9 மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும். ஏதாவது ஒரு மணி நேரம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி இந்த எக்ஸாம் எழுதிக்கலாம். இது போக அக்டோபர் 20th and 27 எங்கள் சென்டரில் கண்டக்ட் பண்ணுறோம். அக்ராஸ் இந்தியாவில் கிட்டத்தட்ட 330 சென்டர் இருக்குது. 330 சென்டர்லையும் ஆஃப்லைனில் கண்டக்ட் பண்ணுறோம். இது போக ஸ்கூல்ஸில் மற்றும் ஃபீடர் ஏரியாஸில் போய் எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் இது கண்டக்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறோம். எல்லா ஸ்கூல்ஸில் இருக்கிற டாப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்ப்ளீட்லி ஃப்ரீ இந்த எக்ஸாம் வந்து டாப் ரேங்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது போக இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 200 ருபீஸ். ஆகஸ்ட் 15th வரைக்கும் it is only 100 rupees. So இந்த எக்ஸாம் எவ்ரி இயர் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13,84,000 ஸ்டூடெண்ட்ஸ் எழுதியிருந்தாங்க. இந்த வருஷம் we are expecting around 15 lakh students to appear for this exam. So இந்த எக்ஸாம் எழுதுகிற மூலியமாக ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும்? ஒன்று ஸ்காலர்ஷிப்பு, ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஆல் இந்தியா ரேங்கிங் கிடைக்கும். இந்த வருஷம் என்ன இன்க்ளூட் பண்ணியிருக்கோம்னா, ஸ்டேட் ரேங்கிங் மற்றும் சிட்டி ரேங்கிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் ஒரு 9th standard ஸ்டூடெண்ட்டாக இந்த எக்ஸாம் எழுதுறேன்னா, திருநெல்வேலி மாவட்டத்திலையோ திருநெல்வேலி சிட்டிலேயோ நான் எத்தனாவது ரேங்க்கில் இருக்கேன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அது இந்த வருஷம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். சிட்டி ரேங்கிங்கும் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது இந்த எக்ஸாமோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மணி நேரம் எக்ஸாம் தான். கிட்டத்தட்ட 40 கொஸ்டின்ஸ் தான். அவங்க படிக்கிற சிலபஸ்லேருந்து தான் மேக்ஸ், சயின்ஸ், மென்டல் அபிலிட்டி இதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்கப்படும். ஸோ இந்த எக்ஸாமை வந்து எப்பயும் போல் சிறப்பாக நடத்தி தருமாறு பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் எங்களோட பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
பதிவு பண்ணுற முறையை சொல்லுங்கள்.
இது ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போய் அதுக்கு ஒரு தனி வெப்சைட் கொடுத்துருக்கோம். அதில் போய் லிங்க் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
Website name.
Website name anthe.ac.in இருக்கும். அது போக நீங்கள் எந்த ஆகாஷ் சென்டர்லையும் போய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பதிவு முறை இருக்குது. ஸ்கூல்ஸ்லேயும் நாங்கள் போய் சென்டர்ஸ் கேஃபே ஓப்பன் பண்ணுறோம். ப்ளஸ் முக்கியமான இடங்கள்லையும் எங்களோட கியாஸ்க் போட்டிருக்கோம். அங்கேயும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி தொடங்கிருச்சு. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த முறையிலையும் பண்ணிக்கலாம் சார்.
இந்த 40 கொஸ்டின்ஸ்
மொத்தம் எத்தனை மார்க்கு கேட்கு சார் உங்களை கண்டக்ட் பண்ணுறது?
இது 40 கொஸ்டின் இருக்கும் சார். மொத்தம் வந்து சில கொஸ்டின்ஸ் 4 மார்க் இருக்கும், சில கொஸ்டின் 1 மார்க் இருக்கும். அந்த மாதிரி 40 கொஸ்டின்ஸ் இருக்கும் சார். இப்போ நான் ஒரு 8th standard ஸ்டூடெண்ட்ஸ்னால் சயின்ஸில் ஒரு 21 கொஸ்டின், மேக்ஸில் ஒரு 11 கொஸ்டின், 8 மார்க் வந்து மென்டல் எபிலிட்டியில் இருக்கும் சார். 40 கொஸ்டின்ஸ் மொத்தம்.
எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும் சார்?
பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எடுக்கிறத பொறுத்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஆகலை. இப்போ 100% எடுத்தாங்கன்னா 100% ஸ்காலர்ஷிப் இருக்கும். டாப் 500 வந்தாங்கன்னா கம்ப்ளீட்லி ஃப்ரீ இருக்கும் எங்கள் கோர்ஸில் என்ரோல் பண்ணுறது. இந்த டாப் 5ல வரவங்களுக்கு, 10 ஸ்டூடெண்ட்ஸில் வரவங்களுக்கு அவங்கள வந்து இந்த ஃப்ளோரிடா கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு கூப்பிட்டு போகிறோம்
இந்த கடந்த முறை டாப்பர்ஸ் எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க?
சார். டாப்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கிளாஸுக்குமே 500, 1000 அந்த தரவரிசை பட்டியல் கொடுப்போம் சார். 1000 பேர் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 12,000 பேர் எழுதியிருக்காங்கன்னா 12,000 பேருக்கு 1வது ரேங்க்லேருந்து 12,000 ரேங்க் வரைக்கும் கொடுப்போம். அதை ஸ்காலர்ஷிப் பர்சன்டேஜை பொறுத்து அவங்களுக்கு மார்க்ஸ் வழங்கும். மார்க்ஸை பொறுத்து ஸ்காலர்ஷிப் பர்சன்டேஜ் இருக்கும் சார்.
இந்த 2.5 கோடி பரிசுன்னு சொல்றீங்க, அது அந்த டாப் 5 மெம்பர்ஸ்க்கா?
ஆமாம் சார். இல்லை, ஒவ்வொரு இப்போ 8th standard எடுத்துக்கிட்டோம்னா அதில் டாப் 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, 9th ஸ்டாண்டர்டுக்கு டாப் 10 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, அப்புறம் 10த்துக்கு வந்து ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குது, 50 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்குது, 11த்துக்கு ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு, 12த்துக்கு ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வரவங்களுக்கு வந்து 10 லட்சம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு அமௌண்ட்டாக பிரித்து கொடுத்துருக்கோம் சார்.
சரி.